Kannada ದ್ರೋಹಿ ಕಮಲ ಹಾಸನ್ಗೆ, ಕನ್ನಡ ಸಂಸ್ಕೃತಿ ವಿರೋಧಿ ಕಮಲ ಹಾಸನ್ಗೆ.
Thug Life திரைப்படம் வரும் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸாக இருக்கும் நிலையில் கமல்ஹாசன் கன்னட மொழியை விமர்சித்ததாக கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கர்நாடகாவில் காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கட்சியினரும் கமலை விமர்சித்து வருகின்றனர். இந்த சர்ச்சையின் ஆரம்ப புள்ளியான தக் லைஃப் படவிழாவில் கமல்ஹாசன் என்ன பேசினார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உயிரே உறவே தமிழே. அது இந்த முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும். இந்த விழாவுக்கும் சிவண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரையும், எல்லாரும் அவரை. நானும் அப்படியே சொல்றேன், ஆனா நான் அவருக்கு சித்தப்பா. இருந்தாலும் பேரு சிவண்ணா, அதனால அண்ணான்னு கூப்பிடுறாரு. இந்த அன்புக்கு நான் எப்படி அடிபணியாம இருக்க முடியும்? உங்கள் பிரதிநிதியாக அங்கிருந்து கன்னடத்து சூப்பர் ஸ்டார் இங்கே வந்திருக்காரு. அவர் தன்னை அப்படி அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை. என் மகனாக, என் ரசிகனாக இங்கே வந்திருக்கிறார், உங்கள் பிரதிநிதியாக. என்னை பார்க்க ஷூட்டிங்ல சின்ன பசங்களா மீச முளைக்காம வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு பேரம்பேத்தியோட இருக்காங்க. என்னுடன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள். அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மணிரத்னம் சார் கூட படத்தெல்லாம் நடிச்சதுனால ரொம்ப அழக்கூடாதுங்கிறத கற்றுக்கிட்டேன். ஆனால் உள்ள நிறைய கண்ணீர் இருக்கு, சந்தோஷம் கலந்ததும் சோகம் கலந்ததும். ஆனால் அது உங்களுக்கு தேவையில்லை, உங்க சந்தோஷத்திற்குத்தான் நான்.